உடலை அழகாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால், உடலை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம அதை உடம்பை அழகாக வச்சுக்க முடியும், உடம்பை உறுதியாக வச்சுக்க முடியும். உடம்பை நோய் இல்லாமல் வச்சுக்கணுன்னா அதுவே நமது வேலையாக இருக்க வேண்டும். உடம்பை ஆரோக்கியமாகவும் அழகாக வைத்துக்கொள்வதும் தான் நமது வேலையாக. அதாவது நம்ம உடம்பை மட்டும்தான், மற்றவங்க உடம்பை கிடையாது. இப்போ மருத்துவர் வந்து மற்றவங்களுடைய உடலில் உள்ள நோய்களை தானே சிகிச்சை செய்கிறாரு, அந்த மாதிரி நான் சொல்லலை. நான் நம்ம வேலை என்னென்னா நம்ம உடம்பை அழகாக வச்சுக்கிறது தான், நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. அப்போ தான் உங்கள் உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வச்சுக்க முடியும். ஆனால் இப்போ மனுஷங்களுக்கு என்ன வேலையாக இருக்குது? அது வேலையாக இல்லை. இப்போ மனுஷங்களோட வேலை என்னென்னா இன்ஜினியர் ஆகிறது, டாக்டர் ஆகிறது, விஞ்ஞானி ஆகிறது, பிளம்பர் ஆகிறது, எலக்ட்ரிஷியன் ஆகிறது, டீச்சர் ஆகிறது, இப்படி வேறு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பார்க்குற வேலைக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இவங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலை இருக்குல்ல, இன்ஜினியரிங், டாக்டரு, விஞ்ஞானி, அரசியல்வாதி, கலெக்டரு, ஆசிரியர், இப்படி பிளம்பரு, எலக்ட்ரிஷியன், இப்படி இவங்க பார்க்குற வேலைகள் எல்லாமே, இப்படி வேலை செய்கிற இவங்களுக்கு இவங்க எல்லாமே இவங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. சம்மந்தமே இல்லாமல் இவங்க வேலை பார்க்குறனால தான் இந்த உலகத்தில் ஏன் உடல் ஆரோக்கிய நோய் வந்துருச்சு, ஏன் வந்து உடலில் அழகு இல்லாமல் ஊழச்சதையோட தொப்பையோட உடல் பருமனோட இந்த மக்கள் வந்து இந்த உருவம் என்பது சிதைந்து உருமாறி மாறிவிட்டது. அழகு அழகு இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் நோய்களோடு ஏன் மக்கள் வாழ்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு நோய் இல்லாமல் வாழ்வது வேலையாக இல்லை. நோய் இல்லாமல் எப்படி வாழ்வது என்பதே என்பதை இவர்கள் அந்த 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 விஷயத்தில் இவங்க கவனம் செலுத்தலை. நோய் இல்லாமல் எப்படி வாழ்வது என்கிற விஷயத்தில் இவர்களுடைய கவனம் இல்லை. உடலை எப்படி உறுதியாகவும் அழகாகவும் வைத்துக்கொள்வது என்கிற அந்த விஷயத்தில் இவங்களுக்கு கவனம் இல்லை. வேறு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை தான் இன்ஜினியர் ஆகிறது, டாக்டர் ஆகுறது, கலெக்டர் ஆகுறது. ஏன்னா உடம்பை நீங்கள் உறுதியாகவும் அழகாகவும் நோய் இல்லாமல் வச்சுக்கணுன்னா அதையே நீங்கள் உங்கள் வேலையாக மாற்றணும். அப்போ இந்த உலகத்தில் யார் உடம்பு அழகாக இருக்குன்னு நல்லா பாருங்கள். யாருடைய உடம்பு அழகாகவும் உறுதியாகவும் இருக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குன்னு பார்த்தா இந்த ஜிம் ட்ரைனரு, உடல் ஆணழகன், ஆணழ பெண் அழகி, அது மாதிரி ஜிம்லேயே வந்து ஆறு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அந்த உணவு பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க, எதை சாப்பிடக்கூடாது எதை சாப்பிடணும் அப்படின்னு. அந்த மாதிரியான ஆட்கள் உடலுக்கு உடலுக்கு பயிற்சி கொடுக்கறது தான் அவங்களுக்கு வேலையே. அது மாதிரி விளையாட்டு வீரர்கள் அவங்களுக்கும் வந்து அவங்க விளையாட்டு போட்டியில் ஜெயிக்கணும் அப்படின்னா அதுக்கு உடம்பை தயார் பண்ணி ஆகணும். அந்த வகையில் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் என்பது, உடல் அழகு என்பது கிடைத்து விடுகிறது. வேற ஒரு இன்ஜினியராகவோ நீ டாக்டராகவோ இருந்துக்கிட்டு உன் உடம்பை நீ அழகாக வச்சுக்கிறது ஒரு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் முடியாத காரியம். நீ ஒரு இன்ஜினியராகவோ டாக்டராகவோ விஞ்ஞானியாவோ அரசியல்வாதியாவோ கலெக்டராகவோ ஆசிரியராகவோ இருந்துக்கிட்டு, ஒரு பிளம்பராகவோ எலக்ட்ரிஷியனாகவோ இருந்துக்கிட்டு, ஒரு கொத்தனாராவோ சித்தாளாவோ இருந்துக்கிட்டு, ஒரு நடிகராகவோ, இப்போது நடிகர் கூட வந்து எல்லாராலையும் முடியலை. உடலை அறுதி அழகாக வச்சுக்கிட்டா அவங்களுக்கு மார்க்கெட் வரும், வாய்ப்பு வரும், தெரியுது. எல்லாராலையும் வந்து உடம்பை அழகாக வச்சுக்கிறது எல்லாராலையும் முடியலை. அப்படி இருக்கும்போது நீ உடம்பை அழகாகவும் வச்சுக்கணும், நோய் இல்லாமலும் பார்த்துக்கணும்னா அதுவே உனது வேலையாக இருந்தால் மட்டும்தான் அது முடியும்.
அதுவே உனது வேலையாக இருக்கணும். நீ ஒரு ஜிம் ட்ரைனராக இருக்கணும், அல்லது வந்து ஒரு விளையாட்டு வீரராக இருக்கணும். அப்போ தான் வந்து, அல்லது வந்து ஒரு ஆணழகன் போட்டி, பெண் அழகி, இது போன்ற போட்டிகளில் கலந்து கொள்வது தான் உனது தொழிலாக இருக்க வேண்டும். அப்போ தான் உன் உடம்பை நீ அழகாக வச்சுக்க முடியும். நீ ஒரு இன்ஜினியரோ, கலெக்டராவோ, அரசியல்வாதியோ, ஆசிரியராகவோ, பிளம்பராவோ, எலக்ட்ரிஷியனாவோ இருந்துக்கிட்டு, ஒரு வியாபாரியாவோ இருந்துக்கிட்டு உன்னுடைய உடம்பை உறுதியாகவும் அழகாகவும் வச்சிக்க முடியாது. ஏதாவது ஒன்றை தான் நீ செய்ய முடியும். ஏதாவது ஒரு வேலையை தான் நீ செய்ய முடியும். ஏன்னா உடம்பை அழகாக வச்சுக்கிறதுக்காகவே தினமும் நீங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு மணி நேரம் அதில் கவனம் செலுத்தணும். ஆறு மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும். காலையில் ஓடணும் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஓடணும் ஒரு மணி நேரம், இடையில மூணு நாலு மணி நேரம் அந்த உடற்பயிற்சி கூடத்திலேயே கடந்து பயிற்சி செய்யணும். அதில் அப்புறம் இந்த உணவை சாப்பிடணும், அந்த உணவை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது, எதை எப்போ சாப்பிடணும், எப்போ எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த அறிவை வளர்த்துக்கிறதுக்காகவே நீங்கள் அதற்கான கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி பலவிதமான பயிற்சி இருந்தால் மட்டும்தான் ஒரு உடம்பை அழகாக மாற்ற முடியும். அதுவே வந்து ஒரு உடலை அழகாக மாற்றுவது, ஆரோக்கியமாக வைத்திருப்பது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு இன்ஜினியராக வேலை பார்க்குற மாதிரி தான், ஒரு கலெக்டராக ஒர்க் பண்ணுற மாதிரி தான், ஒரு டாக்டராக ஒர்க் பண்ணுற மாதிரி தான் உடம்பை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுங்கிறது வந்து அந்த அளவுக்கு கடினமான வேலை. ஆக எதையா ஒன்று தான் பண்ண முடியும். ஒருத்தர் டாக்டராகவும் இன்ஜினியராகவும் இருக்க முடியுமா? முடியாது. ரெண்டு வேலை செய்ய முடியாதுல்ல. அதே மாதிரி தான் ஒருத்தர் வந்து தனது உடலை நோய் இல்லாமலும் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் அழகாகவும் வைத்து வைத்துக்கொண்டு ஒருத்தர் இன்ஜினியராகவும் இருக்க முடியாது. ஒருத்தர் இன்ஜினியராக இருந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து உடம்பை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிக்க முடியாது. ஒருத்தர் டாக்டராக இருந்துக்கிட்டு தனது உடலையும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு விஞ்ஞானியாக ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை, ஒரு வெற்றிகரமான ஒரு விஞ்ஞானியாக இருந்து கொண்டு உங்கள் உடம்பை உறுதியாகவும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிக்க முடியாது. ஏன்னா ரெண்டு வேலையும் கடினமான வேலை. ஏதாவது ஒன்றா நீ செய், ஒன்று விஞ்ஞானியாகணும், இல்லைன்னா நீ வந்து உன் உடம்பை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் உறுதியாகவும் வச்சுக்கணும். எதை தேர்ந்தெடுக்கிறாய் அப்படிங்கிறது தான் இப்போ மக்கள் முன்பு உள்ள கேள்வி. ஏன்னா மக்கள் எல்லாருமே ஏதோ ஒரு தொழிலை பார்க்குறாங்க. அப்போ மக்கள் எல்லாத்துக்குமே கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன கேள்வினா, நீ ஒன்று விஞ்ஞானியாக இருக்கணும், அல்லது இன்ஜினியராக இருக்கணும், இல்லைன்னா உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும், உடலை உறுதியாக வைத்துக்கொள்ளணும். இந்த ரெண்டில் நீ எதை சூஸ் பண்ணுறீங்க? இப்போ உலக மக்கள் முன்னாடி வைக்கப்படுகிற கேள்வி இதுதான். உங்களுக்கு எது தேவை? உடல் ஆரோக்கியம் வேணுமா? உடல் உறுதியாகவும் அழகாகவும் சிக்ஸ் பேக்கும் இருக்கணுமா? அழகாக இருக்கணுமா? சும்மா கட்டு கட்டுன்னு இருக்கணுமா? அல்லது நீங்கள் விஞ்ஞானியாக இருக்கணுமா? விஞ்ஞானின்னா எப்படி இருப்பார் அவர்? கண்டிப்பாக அவருக்கு ஃபிட்னஸ் இருக்காது, ஒரு தொப்பையோடு தான் இருப்பார், ஊழச்சத்தை, அவர் உணவுகளில் உணவில் கட்டுப்பாடு இருக்காது, சீக்கிரமாக முதுமை வந்துடும், கண் பார்வை குறைபாடு, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்துடும். ஒரு விஞ்ஞானி மட்டும் கிடையாது, டாக்டராக இருந்தாலும் சரி அதான், ஒரு இன்ஜினியராக இருந்தாலும் சரி தான், ஒரு பிளம்பராக எலக்ட்ரிஷியனாக இருந்தாலும் சரி, மோட்டார் மெக்கானிக் யாராக இருந்தாலும் சரி தான், ஒரு ஆசிரியராக இருந்தாலும் சரி தான். ஆசிரியர் அதாவது உடல் ஆ இந்த ஆசிரியராக, இங்கே விஞ்ஞானியாக, அரசியல்வாதியாக, கலெக்டராக, பிளம்பராக, எலக்ட்ரிக் இவங்கெல்லாம் இருந்தாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வரும். நோய் இல்லாமல் வாழ வேண்டுமா? அப்போ அந்த வேலையை விட்டுட்டு நீ அதுவே வேலையாக வச்சுருந்தா தான் உன் உன் உடம்பை நீ பார்த்துக்க முடியும்.
நோய் இல்லாமல் வாழ வேண்டுமென்றால் அதுவே உனது வேலையாக இருந்தால் மட்டும்தான் முடியும். இப்போ சொல்லு, இப்போ உடம்பு உறுதியாக சிக்ஸ் பேக் வேணும்னு ஆசையாக இருக்கா? அப்போ அதுவே உனது வேலையாக இருந்தால் தான் முடியும். இப்போ சொல்லு, உனக்கு நீ இன்ஜினியர் ஆகணுமா, உடம்பை உறுதியாகவும் அழகாகவும் வச்சுக்கணுமா, ஆரோக்கியமாகவும் வச்சுக்கணுமா, எதை தேர்ந்தெடுக்கிறாய் அப்படின்னு இப்போ இப்போ வந்து மக்கள் முன்னாடி ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அப்போ இந்த கேள்விக்கு பெரியவங்ககிட்ட இருந்து சரியான பதில் இல்லை. இப்போ நான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்ஜினியராகவே இருந்துட்டு போகிறேன், பொழப்புக்கு அதான வழி, பணத்தை சம்பாதிக்கணும்ல. அப்போ இளைய தலைமுறையினர் இனிமே பிறக்கிற குழந்தைகள்கிட்ட இந்த கேள்வி வைக்கப்படும். இனிமே பிறக்கிற குழந்தைகள்கிட்ட இந்த கேள்வி அவர்கள் முன்பு பிறக்க வைக்கப்படும். இளைய தலைமுறையினர்களிடம் அவங்க பெரும்பாலும் எதை தேர்ந்தெடுப்பாங்கன்னா, நான் இன்ஜினியர் ஆகிறத விட என் உடம்பு உறுதியாகவும் அழகாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நோய்கள் இறக்க இருக்கக்கூடாது அப்படின்னா பெரும்பாலான இளைய தலைமுறையினர் எதை தேர்ந்தெடுப்பார்கள் என்றால், உனக்கு ரெண்டில் ஒன்று தான், ரெண்டுமே உனக்கு கிடைக்காது. நீ ஒரு சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு ஒரு டாக்டராக வேலை பார்க்க முடியாது. ஒரு சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு நோய் இல்லாமல் ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ இருக்க முடியாது. ஏதாவது ஒன்று ஒன்று நோய் இல்லாமல் இருக்கணும், உறுதியாக இருக்கணும், அழகாக இருக்கணும், அதை தேர்ந்தெடு. இல்லைன்னா நீ இன்ஜினியர். இன்ஜினியர்னால் கண்டிப்பாக உனக்கு நோய் வரும், உடல் பருமனாகும், உணவு உணவில் உன்னால் கட்டுப்பாடோடு இருக்க முடியாது, உடல் பருமனாகும், நோய் வரும், அழகு அழகு குறைஞ்சி போகும், முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண்ணு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ உனக்கு காதலிப்பதற்கு நேரம் கிடைக்காது, நண்பர்களோடு விளையாடுவதற்கு நேரம் கிடைக்காது. இப்போ உடலை நீ ஆரோக்கியமாக வச்சுக்கிறதே உனது வேலையாக இருந்ததுன்னா, உடலை அழகாக வைத்துக்கொள்வதே உன்னுடைய வேலையாக நீ தேர்ந்தெடுத்தே ஆனால் உனக்கு டெய்லி விளையாடுறதுக்கு நேரம் கிடைக்கும், நண்பர்களோடு நேரம் செலவழிப்பதற்கு நேரம் கிடைக்கும், காதலிப்பதற்கு நேரம் கிடைக்கும், குடும்பத்தோடு நேரம் செலவழிப்பு செலவு செலவழிப்பதற்கு நேரம் கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டில் நீ எதை தேர்ந்தெடுக்கிறாய்? எனக்கு வந்து நல்லா உடம்பு அழகாக இருக்கணுங்க, சிக்ஸ் பேக்லாம் வச்சுருக்கணும், அப்புறம் வந்து ஜாலியாக லவ்வு, ஃப்ரெண்ட்ஸு, குடும்பம், அன்பு, பாசம், இப்படி தான் இருக்கணும். நல்ல உடம்புக்கு தேவையான தூக்கம். உடலை அழகாக வச்சுருக்கணுன்னா, ஆரோக்கியமாக வச்சுருக்கணும்னா உடம்புக்கு தேவையான தூக்கத்தையும் கொடுத்து தானே ஆகணும். உடலை உறுதியாக வைக்கும்போது அந்த வேலை உழைப்பு அதிகமாக போகுது, உடல் உழைப்பு அதிகமாக போகும்போது உடல் உடலுக்கு நிறைய ஓய்வு தேவைப்படும், அதை கொடுத்து தான் ஆகணும். அப்படி நல்லா தினமும் ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் தூங்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்படி தூங்குகிற ஒருத்தரால் எப்படி விஞ்ஞானி ஆக முடியும்? தினமும் பத்து மணி நேரம் தூங்குகிற ஒருத்தரால் எப்படி விஞ்ஞானியாவோ டாக்டராகவோ இருக்க முடியும்? எப்படி இன்ஜினியராக வேலை பார்க்க முடியும்? எப்படி வந்து அப்போது இனிமே பிறக்கிற குழந்தைகள் முன்னாடி ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது, நீ எந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறாய்? நீ உனக்கு நீ நீ லட்சியவாதினா, அதாவது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, அழகாக வச்சுக்கிறதே ஒரு லட்சியம். இன்ஜினியர் ஆகிறது ஒரு லட்சியம்னா, டாக்டர் ஆகிறது, விஞ்ஞ விஞ்ஞானி ஆகிறது, ஆசிரியர் ஆகிறது, அல்லது அரசியல்வாதி ஆகிறது, கலெக்டர் ஆகிறதுங்கிறது ஒரு லட்சியம் என்றால், அதுக்கு இணையான லட்சியங்கிறது எதுனாக்கா உன் உடம்பை அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறது.
அதற்கு இணையான லட்சியம். அப்போ இந்த ரெண்டு லட்சியத்தில் ஏதாவது ஒன்றை தான் தேர்ந்தெடுக்கணும். ஒன்று இன்ஜினியர் ஆகணும், விஞ்ஞானி ஆகணும், டாக்டர் ஆகணும். இல்லைன்னா இன்னொரு லட்சியம், உடலை உறுதியாக அழகாக வச்சுருக்கணும். சிக்ஸ் பேக் அப்படி வயிறெல்லாம் உருக்கு மாதிரி இருக்கணும், அழகாக இருக்கணும், பார்க்குற ஆரோக்கியம் இருக்கணும், ஒரு நோய் இருக்கக்கூடாது, நல்லா விளையாடணும், ஜாலியாக லவ் பண்ணணும், காதலிக்கணும், நட்பு, இதெல்லாம் எனக்கு வேணும். என் குடும்பம், அம்மா அப்பா தாத்தா பாட்டி, குழந்தைகள், பேரன் பேத்தி, மகள், அந்த வயசில் கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு பதினெட்டு இருபது வயசில் கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தைகள், என்னுடைய முப்பது வயசில் என்னுடைய பிள்ளைகள் பத்து வயசில் நிற்பாங்க, என்னுடைய நாற்பது வயசில் என்னுடைய பிள்ளைகள் இருபது வயசில் என் பக்கத்தில் நிற்பாங்க, இருபது வயசில் பதினஞ்சு வயசில் என் பக்கத்தில் ரெண்டு பிள்ளைகள் நிற்பாங்க. அப்போ எந்த வாழ்க்கை உனக்கு வேணும்? ஏதாவது ஒன்றை தான் நீ தேர்ந்தெடுக்கணும். ஜாலியாக இருக்கணும், மகிழ். அப்போ வந்து ம இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் எதை தேர்ந்தெடுப்பார்கள் என்றால், எனக்கு உடல் ஆரோக்கியம்தான் வேண்டும், உடல் உறுதி தான் வேண்டும், நண்பர்களோடு விளையாடணும், ஆடணும், பாடணும், காதல் பண்ணணும், குடும்பம், கூட்டு குடும்பம், நல்லா ஜாலியாக இருக்கணும், ஒரு உடல் உறவு அப்போ இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்கணும். அப்போ அதைத்தான் இந்த இனிமே பிறக்கிற குழந்தைகள் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த விஞ்ஞானி ஆகிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க. இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்களா? அதே மாதிரி யாரும் இனிமேல் வந்து இன்ஜினியரிங் அந்த லட்சியத்தை தேர்ந்தெடுப்பதற்கு ஆட்கள் குறைஞ்சிக்கிட்டே வருவாங்க. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து ஒரு இந்த மாதிரி இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அந்த அந்த ஆர்வம் அவங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த எண்ணிக்கையும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி மூணுலேருந்து இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அந்த எண்ணம்லாம் வந்து சும்மா வேணால் ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, அப்பா அம்மா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கை முறை எதுவாக இருக்குன்னா, எதை நோக்கி போகும் அப்படின்னா, உன்னை பார்த்தா இன்ஜினியர் ஆகிற மாதிரி தோணலையே, உன்னை பார்த்து உங்களெல்லாம் பார்த்தா டாக்டர் ஆகணும்னு நினைக்கிற மாதிரி தோணலையே, நீங்கள்லாம் ஜாலியாக இருக்க போகிறீங்க, அதானே உங்களுடைய ஆசை, ஜாலியாக இருக்கணும். இப்போவே அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ஜாலியாக இருக்கணும், அந்தந்த வயசில் ஜாலியாக இருக்கணும், அந்த பருவத்தோடு உடம்பை உடம்பையும் வாழ்க்கையும் அனுபவிக்கணும், அதுதானே உங்களுடைய நோக்கம். கரெக்டாக தான் இருக்கீங்க. ஓகே, வாழ்த்துக்கள். இனிமே பிறக்கிற குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போவாங்க. ஏன்னா அப்பா அம்மா அனுப்பிச்சி வைப்பாங்க. சின்ன வயசில் அவங்களால என்ன பண்ண முடியும், பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, பாடம்லாம் படிப்பாங்க. ஆனால் அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் பாருங்கன்னா, லவ்வு, காதல், விளையாட்டு, ஃப்ரெண்ட்ஸு, ஜாலியாக சுதந்திரமாக குடும்பம், பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்குலாம். அன்பு பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்தந்த வயசில் காதலிக்காமல் இருக்கவே முடியாது. அதாவது பெருசாக சண்டையில் வந்து ரொம்ப சண்டை போட்டால் உடனே மறந்துடுவாங்க. அந்த அளவுக்கு மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அன்பு பாசம் அதிகரிக்கும். அதனால் அவங்களால நண்பர்கள் இல்லாமல் இருக்க முடியாது, காதலிக்காமல் இருக்க முடியாது. அப்பா அம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களால காதலிக்காமலாம் இருக்க முடியாது. அந்தந்த வயசில் ஏற்படுகிற உணர்ச்சிக்கு அவங்க கட்டுப்படுவாங்க. அதை அப்படி கட்டுப்படாமல் இருக்கவே முடியாது. ரொம்பவும் ரொம்ப மென்மையான மென்மையானவர்களாக இருப்பாங்க. ஒரு ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடிபட்டால் கூட அதை பார்த்தா அழுவாங்க. ஒரு நாய்க்குட்டிக்கு நாய்க்கு அடிபட்டால் அதை பார்த்தா அழுவாங்க. ரெண்டு மூணு நாள் தேம்பி தேம்பி அழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு மென்மையானவர்களாக அன்பானவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது பெற்றவர்கள் வந்து அவங்க விருப்பப்படியே வாழ்ந்துட்டு போட்டுப்பா, நல்லா தானே இருக்காங்க, சந்தோஷமாக தானே இருக்காங்க, படித்தா நாளைக்கு பின்னாடி சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நாம் நினச்சி படிங்க படிங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க இன்றைக்கே சந்தோஷமாக தானே இருக்காங்க. இந்த சந்தோஷத்தை கெடுத்துட்டு நம்ம வேறு எந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்?
இப்போ அவங்க சந்தோஷமாக தானே இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க, அன்பாக இருப்பாங்க, அன்பாக இருக்காங்க, அப்பா அம்மா கிட்ட பாசமாக இருக்காங்க, குழந்தைகள்கிட்ட ஒழுக்கமாக இருப்பாங்க, அப்பா அம்மா சொன்னால் கேட்டுக்கிறாங்க, அப்படி ரொம்ப அன்பாக இருக்காங்க, நட்பு காதல் அப்படின்னு ரொம்ப மென்மையாக இருக்காங்க. ஒரு நாய்க்குட்டிக்கு அடிபட்டால் கூட அழு அழுகுறாங்க, ஒரு அம்மாவுக்கு காய்ச்சல்னா கூட அழுகுறாங்க. இப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்கள நீ வந்து மாற்றி வேறு என்ன சந்தோஷத்தை இவங்களுக்கு நம்ம கொடுக்க போகிறோம்? இதுவே சந்தோஷமாகவும் இருக்குது. நம்ம வாழாத வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்க. இதை விட சிறந்த வாழ்க்கையை அவங்க வந்து நீ படித்தா இந்த இதை விட சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும்னு எப்படி ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு நம்ம கொடுக்க முடியும்? பெற்றோர்களும் சரி சொல்லி சொல்லி பார்த்து தோற்றுருவாங்க. அப்போ இவர்களோட இயல்பை வந்து இனிமேல் வர பெரியவங்க புரிஞ்சுப்பாங்க. இளைய தலைமுறையினோட இயல்பு எப்படிப்பட்டதாக இருக்குது, எதை நோக்கி அவங்க போகிறாங்க, எதை விரும்புகிறார்கள், எதை நோக்கி அவர்களுடைய ஆர்வம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவங்கெல்லாம் சின்னவங்களை புரிஞ்சுப்பாங்க. ஓஹோ, இவங்க போகிற பார்க்க பார்த்தா இவங்கெல்லாம் டாக்டர் ஆகிட மாட்டாங்க, இன்ஜினியர் ஆகிட மாட்டாங்க, இவங்க போகிற பார்க்க பார்த்தா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு அப்பா அம்மாவாக தான் ஆவாங்க, பெற்றோர்கள் ஆகிடுவாங்க. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இவர்கள் இப்போவே அந்தந்த பருவத்தில் வாழணும், வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிற அந்த அறிவு இவங்கள்ட்ட இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற அந்த முட்டாள்தனம் இவங்ககிட்ட கிடையாது. இவங்க நம்மளை விட சிறந்தவர்களாகவும் அறிவுடையவர்களாகவும் இருக்குது. எதை வந்தாலும் பார்த்துக்கலாம். எளிமையான வாழ்க்கையை பற்றி இவங்களுக்கு பயமே கிடையாது. நாளைக்கு ப நல்லா படித்து டாக்டராகி இன்ஜினியராகி நிறையா பணம் சம்பாதிச்சு பெரிய வீடு கட்டணுங்கிற எண்ணம்லாம் இல்லை. எளிமையாகவே வாழ்கிறதுக்கு இவங்க தைரியமாக இருக்காங்க. நாம் ஒரு குடிசையில் குடிசையில் வாழ்கிறத பற்றி நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இவங்களுக்கு அந்த பயம் கிடையாது. இவங்க எளிமையாக வாழ்வதில் ரொம்ப திறமையானவர்களாகவும் தைரியமானவர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரியவர்கள் சின்ன பசங்களை பற்றி வேறு மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அது பற்றிய சிந்தனை உலகம் முழுக்க வரும். அப்போ இப்படியே போச்சுன்னா எதிர்காலத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துரும். இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஆள் கிடைச்சாலும் அவங்களால படிக்க முடியலை. அவங்களுடைய எண்ணம் காதலிப்பது, விளையாடுவது, ஜாலியாக இருக்கிறது, குடும்பம் அப்படி தான் இருக்குது. இவங்களுக்கு தியாக மனப்பான்மையே இல்லை. மகிழ்ச்சியை தியாகம் செய்துவிட்டு ஒரு டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆவதற்கு இவர்களுக்கு மனம் இல்லை, மனம் இல்லை. இவங்களை நம்புனா இவங்களை நம்பக்கூடாது. இவங்க வந்து எளிமையாக வாழ்வதற்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா படிக்கலை அப்படின்னா என்னாகும்? படிக்கலை, இன்ஜினியர் ஆகலை, டாக்டர் ஆகலைன்னா இந்த ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ முடியாது, குடிசையில் தான் வாழ வேண்டியிருக்கும் அப்படின்னு பயமுறுத்தி பயமுறுத்தி தானே நம்ம இவங்களை படிக்க வைக்கிறோம். அப்போ இந்த பசங்க பார்த்திங்கன்னா அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க. குடிசையில் தானே வாழணும், வாழ்ந்துட்டு போகிறோம், விவசாயம் தானே பண்ணணும், பண்ணிட்டு போகிறோம், ஆடு தானே மே மேய்க்கணும், மேய்ச்சிட்டு போகிறோம். அப்படி அப்படி இயற்கையோடு இணைஞ்ச மனித வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு தைரியம், அதுதான் தைரியம். ஏன்னா நம்ம இப்போ வாழ்கிற மக்கள் வந்து இப்போ இருக்கிற பெரியவங்களாம் வந்து எங்கே அந்த மாதிரி இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் வாழ்ந்துருவோமோ அப்படிங்கிற பயத்தில் தான் நீ இன்ஜினியராக, டாக்டராகி வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி படிக்கலைன்னா நீ விவசாயம் தான் பண்ணணும் அப்படிங்கும்போது பண்ணிட்டு போகிறோம். அப்போ விவசாயத்தை பார்த்து அந்த மாதிரி இயற்கையோடு இணைஞ்சி எளிமையானவர்களாக குடிசையில் வாழ வேண்டி வந்துருமோ அப்படின்னு பயந்து போய் தான் ஒரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உசுப்பேத்துறாங்க. இப்போ இனிமே பிறக்கிற குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் குடிசையிலே வாழ்ந்துட்டு போகிறோம், எங்களுடைய மகிழ்ச்சியை தியாகம் பண்ணிட்டு தான் நாங்கள் இன்ஜினியர் ஆகணும்னா அப்படி ஒரு இன்ஜினியரிங் தேவையில்லை. எங்களுடைய அந்தந்த வயசில் வருகிற காதல், நட்பு, இது எல்லாம் நாங்கள் விளையாடணும், தினமும் விளையாடணும். இதெல்லாம் தியாகம் பண்ணால் தான் நாங்கள் டாக்டர் ஆக முடியும்னா அந்த டாக்டர் எங்களுக்கு தேவையில்லை, அந்த இன்ஜினியரிங் எனக்கு தேவையில்லை, அந்த விஞ்ஞானிகள் எங்களுக்கு தேவையில்லை, அந்த விஞ்ஞான படிப்புங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் வந்து மகிழ்ச்சியாக அந்தந்த வயசில் என்னத்தை அனுபவிக்கணுமோ அதை அனுபவிச்சுட்டு போகிறோம். நாங்கள் அன்போடு இருக்கிறோம், பாசத்தோடு இருக்கிறோம். ஏ உங்களை விட நாங்கள் சிறந்தவர்கள். நாங்கள் அந்தந்த வயசில் காதலிக்கிறோம். நீங்கள்லாம் வந்து போரிட்டு கொண்டு இருக்கிறீர்கள். உங்கள் காலத்தில் போரிட்டு கொண்டு இருந்தீங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, செத்துக்கிட்டு இருந்தீங்க, நோயோட மடிந்து கொண்டு இருந்தீர்கள். ஆனால் நாங்கள் வந்து உங்களை மாதிரி கிடையாது. நாங்கள் காதலிக்கிறோம், காதலிக்க போகிறோம், அன்பு செலுத்த போகிறோம், நட்புகள் நட்புகளை கொண்டாட போகிறோம், அந்த மாதிரி விளையாட போகிறோம். அதனால் உங்களை விட நாங்கள் ஒன்றும் மோசமானவங்க கிடையாது. உங்களை விட நாங்கள் பல மடங்கு சிறந்தவர்கள். அதனால் உங்களை விட நீங்கள் வந்து போரிட்டு கொண்டிருந்தீர்கள், சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, செத்துக்கிட்டு இருந்தீங்க, உடலுக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு நோயை வரவழைத்து கொண்டு அவஸ்தைப்படுகிற முட்டாள்களாக மூட நம்பிக்கை நிறைந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். உங்களை விட நாங்கள் வந்து பல கோடி மடங்கு உயர்ந்தவர்கள். எங்கள் காலை தொட்டு கிழிங்கள், கும்பிட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஆக விரும்ப மாட்டாங்க. எங்கள் உடம்பு அழகாக இருக்கணும், உறுதியாக இருக்கணும், நாங்கள் நோய் இல்லாமல் வாழ வேண்டும், அந்தந்த பருவத்தில் வாழ்க்கையை அனுபவிக்கணும். எதையும் தியாகம் பண்ண நாங்கள் தயாராக இல்லை. ஆரோக்கியத்தை தியாகம் பண்ணி நோயை வரவழைத்து கொள்ள நாங்கள் தயாராக இல்லை. உடல் அழகை தியாகம் பண்ணிக்கிட்டு அலங்கோலமாக வாழ நாங்கள் தயாராக இல்லை. இங்கு காதலிப்பதற்கான ஒரு போட்டி நடக்க போகுது. அந்தந்த வயசில் காதலிக்கணும், அதுக்கான ஒரு போட்டி. அந்தந்த வயசில் விளையாடணும், அந்தந்த வயசில் வாழ்க்கையை நட அனுபவிக்கணும், அந்தந்த வயசில் திருமணம் பண்ணணும், அதற்கான ஒரு போட்டி இருக்குது. அதில் நாங்கள் பின்தங்குவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. அதனால் ஏதாவது ஒன்றை தான் தேர்ந்தெடுக்கணும். ஒன்று இன்ஜினியர் ஆகணும், இல்லைனா டாக்டர் ஆகணும், அல்லது வந்து உடம்பை அழகாக வச்சுக்கணும், உடம்பு நோய் இல்லாமல் வச்சுக்கணும், உடல் உறுதியாக வச்சுக்கணும். இந்த ரெண்டில் எதை தேர்ந்தெடு? இன்ஜினியரிங்காக, டாக்டரா, விஞ்ஞானியா, அல்லது உடல் அழகாக ஆரோக்கியமாக அந்தந்த வயதில் அனுபவிக்கிற அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையா, எதை தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியில் இனிமே பிறக்கிற குழந்தைகள் எதை தேர்ந்தெடுப்பார்கள் என்றால், அந்தந்த பருவத்தில் நாங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கணும், நாங்கள் நல்ல உடலை அரு உறுதியாகவும் அழகாகவும் வச்சுக்கணும், நோய் இல்லாமல் வச்சுக்கணும், அந்தந்த வயசில் காதலிக்கணும், விளையாடணும், ஆடணும், பாடணும், இதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு அதை தேர்ந்தெடுக்கும்போது இவ்வாறாக இந்த இயந்திர அறிவியல் உலகம் அதுக்கப்புறம் இன்ஜினியராக இருக்க ஆள் கிடைக்க மாட்டாங்க, இல்லை டாக்டராக இருக்க ஆள் கிடைக்க மாட்டாங்க, அந்த ப ஆள் கிடைச்சாலும் அவங்களால படிக்க முடியாது. அவங்கள அவங்க கவனம் எல்லாம் மகிழ்ச்சியாக காதல், நட்பு இதில் தான் போயிட்டே இருக்கும். ஒரு தியாக மனப்பான்மையெல்லாம் அவங்க தியாகம் பண்ணிக்கிட்டு தன்னைத்தானே கட்டுப்படுத்திக்கிட்டு படிப்பு படிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, இருப்பு கொள்ளாது. அந்த அந்த பொறுமை என்பது இனிமேல் அவர்களிடம் இருக்குது. புத்தகம் படிக்கிற பொறுமை என்பது அவர்களிடம் இல்லாமல் போய்விடும். அந்த பொறுமைங்கிறது ஒரு செயற்கையான பொறுமை தான், அது ஒன்றும் இயற்கையான பொறுமை கிடையாது. இடையில வந்த பொறுமை இடையிலேயே போயிடும். அப்போ வந்து அந்த பொறுமை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதில் ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் எதிர்காலத்தில் வந்து ஒரு இன்ஜினியரிங், டாக்டர் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நீங்கள் தொடர்ந்து பராமரிக்க முடியாது.
தொடர்ந்து இதை பாதுகாக்க முடியாது, அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியாது. அப்படியே செயலிழந்து போய்விடும். அப்படியே படிப்படியாக செயலிழந்து போய்விடும், வேகமாக செயலிழந்துடும். அப்புறம் நான் இப்போ இப்போ நான் அந்த கருத்தை வேறு இந்த உலகத்துக்கு சொல்லியாச்சு. என்ன தொடர்ந்து நெ நிறைய பேர் வருவாங்க, இவர் சொல்கிறது சரிதான். அப்புறம் நான் வந்து எதிர்காலத்தை பற்றி என்னென்ன மாற்றம் நடக்குது, மனித மூளையில் ஏற்படுகிற மாற்றம் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னா மனு மனுஷங்களால் இனிமேல் வந்து நினச்சா கூட இந்த மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்க முடியாது, ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது. மனித ஆராய்ச்சி என்பது முடிவடைந்து விட்டது. மனித உயிர்களாக மாறுவதற்குத்தான் மனமெனும் நோய் ஏற்பட்டதால் மனித உடலில் ஏற்பட்ட அந்த குரங்கு விலங்குகள் அதன் உடலில் ஏற்பட்ட உடல் மாற்றம், உருமாற்றம் அது வந்து முற்று பெறுகிறது. அந்த பரிணாம வளர்ச்சி என்பது முழுமையடைகிறது. அந்த முழுமையடைந்த முதல் மனிதனாக நான் இருக்கிறேன். இப்படி பலவித அறிவியல் பூர்வமான காரணங்களை உங்கள் முன் நான் முன்வைத்து தான் எனது வாதத்தையும் முன்வைத்து கொண்டிருக்கிறேன். பல கோணங்களில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்கப் போகிறது என்பதைத்தான் நான் உங்களுக்கு படி திரும்ப திரும்ப தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறேன். அதனால் அதுலேருந்து நீங்கள் மாற்று அதுலேருந்து தப்பவே முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழப்பதிலிருந்து நீங்கள் தப்பவே முடியாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நம்ம போக போகிறோம். அதில் எல்லா வித பாதுகாப்பும் கிடைச்சிருது. அங்கே போர்கள் கிடையாது, நோய்கள் கிடையாது, சண்டைகள் கிடையாது, வன்முறை கிடையாது. ஒற்றுமை தான் அங்கே இருக்கும். அழகு இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், இன்பம் இருக்கும், பாசம் இருக்கும், அன்பு இருக்கும். வன்முறைங்கிறதே இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த உலகத்துக்கு போகிறதுக்கு ஏன் வந்து தலையை சொரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் தயங்கிக்கிட்டு இருக்கீங்க? பயப்படாதீங்க, வாங்க போகலாம். இப்போ எதிர்கால தலைமுறையினர் வந்து நாம் என்ன செய்கிறோமோ அதை தான் அவங்க செய்வாங்க அப்படின்னு நம்ம நாம் வந்து இன்ஜினியரிங் படித்து முடித்து இன்ஜினியரு, டாக்டரு, வாத்தியார் அல்லது வந்து கலெக்டரு இந்த மாதிரி ஒரு லட்சியத்தை வகுத்து கொண்டு நாம் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது மாதிரி தான் எதிர்கால தலைமுறையினரும் வாழ்வாங்க, வாழணும்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ அப்படி பார்த்தா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த உலகம் முழுக்க எல்லாரும் போரிட்டு கொண்டிருந்தார்கள், சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாடு, ஒரு ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு, நாட்டுக்கு நாடு போரிட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்போ அப்போது நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பெரியவங்கெல்லாம் இந்த நான் உலகம் முழுக்க சண்டை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இளைய தலைமுறை இளைய இப்போ இருக்கிறவங்க யார்? அன்னைய காலத்தில் நாம் வந்து இளைய தலைமுறையினர் தான் இன்றைக்கி நாம் இருந்துகிட்டு இருக்கோம். நாம் என்ன சண்டை போட்டுக்கிட்டா இருக்கோம்? நம்முடைய முன்னோர்கள்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு போரிட்டு கொண்டார் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு அதை அதை வந்து காரணமாக வச்சுக்கிட்டு நாம் என்ன சண்டை போட்டுக்கிட்டா இருக்கோம்? அப்போது நாம் செய்கிறது தான் அடுத்தால வர இளைய தலைமுறையினர் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறது ரொம்ப முட்டாள்தனம். அதனால் எதிர்காலத்தை யூகிக்க தெரிஞ்சிருக்கணும், எதிர் எதிர்காலத்தை வந்து கணிக்க தெரிஞ்சிருக்கணும். இன்றைக்கி இருக்கிற சின்ன பசங்க எப்படி இருக்காங்களோ அது மாதிரி தான் எதிர்காலத்தில் அவங்களும் இருப்பாங்க. இன்றைக்கி அவங்க எப்படி இருக்காங்க, இன்னும் அவங்க தான் பின்னாடி வளர்ந்து எதிர்காலத்தை உருவாக்கப் போகிறார்கள், எதிர்கால எதிர்கால மக்களாக நமக்கு தெரிய போகிறார்கள். அப்படிங்கும்போது இன்றைக்கி இருக்கிற அந்த பசங்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறை சின்ன பசங்க, இப்போ பிறக்கிற பழக்க பசங்க, இப்போ நாலு அஞ்சு நாலு வயசு அஞ்சு வயசு அவங்க எப்படி வாழ்கிறாங்க, அப்போ இவங்களோட வாழ்க்கை தான் எதிர்கால வாழ்க்கையாக நமக்கு தெரிய போகுது. அப்போ கடந்த காலத்தில் நம்முடைய பெரியவர்கள் வந்து தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க, போரிட்டு கொண்டிருந்தார்கள். நாம் சாதி சாதி பேர் சொல்லிகிட்டு இருந்தாங்க, சாதி சண்டை சாதி உணர்ச்சியோடு இருந்தாங்க. இன்றைக்கி பாரு பாருங்கள், இளைய தலைமுறையினர்கிட்ட சாதி உணர்ச்சியே கிடையாது. சாதிகளை கடந்து அவங்க வந்துட்டாங்க.
அப்போ நம்ம நாம் வாழாத வாழ்க்கையை இன்றைக்கி இளைய தலைமுறையினர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சாதிகளை கடந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாம் செய்கிறது தான் அவங்க செய்வாங்கன்னு நாம் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பணத்தை சம்பாதிக்கணும்னு ஓடிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி தான் இளைய தலைமுறையினரும் இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்படி அப்படி நீங்கள் அப்படி தான் இருப்பாங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்போ கடந்த காலத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போரிட்டு கொண்டே இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இருக்க மக் இன்றைக்கி இருக்கிற மக்கள் ஏன் போரிடுவதில்லை? அது அதைத்தானே கடந்த காலம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சோமோ அதுதானே இப்போவும் நம்ம செய்யணும். அப்போ அதுதானே. அப்போ இன்றைக்கி செய்கிறது தான் நாளைக்கும் செய்வாங்கன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? நூறு வருஷத்துக்கு முன்னாடி செய்யாத ஒரு விஷயத்த நம்ம இப்போ செஞ்சிட்ருக்கோம். அப்போ இன்றைக்கி செய்யாத ஒரு விஷயத்த தான் நான் இளைய தலைமுறையினர் வந்து நாளைக்கு அவங்க செய்ய போகிறாங்க. நம்மளால் செய்ய முடியாத விஷயம் என்னது? நம்மளால் மகிழ்ச்சியாக வாழ முடியல. ஒரு இன்ஜினியராகவோ டாக்டரோ நம்ம ஆகிட்டோம், ஒரு கலெக்டராகவோ ஆசிரியராகவோ அல்லது ஒரு பிளம்பராகவோ எலக்ட்ரிஷியனாவோ நம்ம வாழ்ந்துட்டோம். ஆனால் நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாக இல்லை. குடும்பத்தினரோடு இல்லை, கூட்டு குடும்பத்தினரோடு இல்லை, நண்பர்களோடு நேரம் செலவழிப்பது, தினமும் விளையாடுறது கிடையாது, காதலிப்பது கிடையாது. அப்படியே வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சி இல்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போது நம்மளால் முடியாத விஷயத்தை தான் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து இளைய தலைமுறையினர் வந்து நம்மளால் முடியாத விஷயத்தை அவங்க சாதிச்சு காட்டி நம்மக்கிட்ட இருந்து அவங்க பாராட்டு வாங்குவாங்க, நம்மக்கிட்ட இருந்து ஒரு வியப்பை அவர்கள் வாங்குவார்கள், பெறுவார்கள் என்பதுதான் நான் கூற வருகிற செய்தி.